ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேனல் வியூஸ் ஓரளவுக்கு போகுது. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி கமெண்ட்ஸில் யாரோ கேட்டிருக்காங்க, லைவ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. லைவ்லாம் போடுற இன்ட்ரெஸ்டெல்லாம் இல்லைங்க. இந்த லைவை போயிட்டு ஒரு சிலவங்க போடுறாங்க, அந்த லைவை போயிட்டு நான் பார்க்குறேன், படு மோசம். நைட்டு 11 மணிக்கு எல்லாம் லைவில் முக்கால்வாசி லேடிஸு, ஒன்று ரெண்டு பேர் தான் வந்துட்டு ஜென்ஸு. அந்த லைவில் ஒரு சிலவங்க நல்லா கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த லைவ்லாம் நான் நைட்டு போய் எதர்ச்சியாக போய் பார்த்தேன். ஸ்கை இது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு லைவ் வந்தது. அதை வச்சுட்டு பார்த்தா ஒன்று ஒன்றா தள்ளி பார்த்தா நிறைய லைவ் பார்த்தா ஃபுல்லாக லேடிஸ் தான். நைட்டு மணி 11 மணிக்கு. ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்ல கமெண்ட்ஸு வருது. சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வருது. ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறேன், கேவலமாக வருது. நான் கேட்குறேன், நைட்டில் எதுக்கு லேடிஸ் வந்துட்டு லைவ் போடுறீங்க? பகல் இருக்குது, இல்லை ஈவினிங் இருக்குது, அந்த மாதிரி டைமில் போடலாமே. நைட்டில் போட்டு அவன் என்ன மைண்ட் செட்டில் இருப்பானோ. ஒரு சிலவன் குடிச்சிட்டு இருப்பான், ஒரு சிலவன் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். அந்நேரத்தில் எதுக்கு இது பண்ணணும், லைவ் பண்ணணும் போட்டு அந்த இது பார்க்குறேன், தாங்க முடியல. அவன் படு மோசமாக மெசேஜ் பண்ணுறான். என்னை பொறுத்த வரைக்கும் நைட் டைமில், அதுவும் 9 மணிக்கு மேலே லைவ் ஏன் போடுறீங்க? லேடிஸ்லாம் லைவ்லாம் போடாதீங்க 9 மணிக்கு மேலே. ஒரு சிலவன் வந்துட்டு நல்லா இருப்பான், குடிக்காதவன் இருப்பான். ஒரு சிலவன் வந்துட்டு குடிச்சிட்டு அவன் என்ன மைண்ட் செட்டில் இருக்கானோ என்னவோ, அவன் அந்த மாதிரி இருப்பான். நான் அந்த இது மெசேஜ்லாம் அப்படியே போயிட்டே இருக்குல்ல, அதை பார்க்குறேன். பார்க்கும்போது எனக்கே ஷாக்காக வருது. அதனால லைவ்லாம் போடுற ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை. அப்படியே போட்டாலும் பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம். ஆனால் வந்துட்டு அந்த டைமிங்க்கு அப்படிலாம் போட மாட்டேன். பகலில் தான் லைவ் போடுவேன் நான், அப்படி போட்டால் கூட. அப்புறம் வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிடுங்க சாப்பிடாதவங்களாம். இன்னைக்கு என்னன்னா வந்துட்டு இப்போ வந்துட்டு நான் பிள்ளைங்கள காலையில் 4 நாளாக பிள்ளைங்க ஸ்கூல் போகல. அதனால் ஒரு நிமிஷம் இருங்க, கதவை லாக் பண்ணிட்டு வரேன். 4 நாளாக பிள்ளைங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு போகல. அதனால் இன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமையா, சரி பிள்ளைங்களை எழுந்திரிச்சி கிளப்பி கிளப்பி அனுப்பிவிட்டுட்டேன். உடம்பு செட் ஆகலை, உடம்பு முடியல. இருந்தாலும் வந்துட்டு பிள்ளைங்களை இன்னைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாச்சு. உடம்பு சுத்தமாக செட் ஆகலை இன்னைக்கு, உடம்பு முடியாமல் தான் படுத்துட்டு இருந்தேன். சரி, பிரிஞ்சி சாப்பிடணும் போல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போய் பிரிஞ்சி வாங்கிட்டு வரலான்னு போனேன். பிள்ளைங்கள வந்துட்டு இன்னைக்கு புதினா சாதம், ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு இது கார்ன், ஸ்வீட் கார்ன் நேற்று வாங்குறது இருந்தது, அதை அவிச்சி பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்டுட்டேன். புதினா சாதம் வடை வச்சு கொடுத்து விட்டுட்டேன் சாப்பிட்றதுக்கு. நான் வந்துட்டு எனக்கு பிரிஞ்சி சாப்பிடணும் போல் இருந்ததுன்னு சொல்லிட்டு கடையில் அந்த அளவுக்கு பிள்ளைங்களுக்கு வாங்கி தர மாட்டேன். என்னால் சுத்தமாக முடியாத அன்னைக்கு, செய்யாத அன்னைக்கு தான் கடையில். எங்கள் வீட்டாண்ட வந்துட்டு காலைல 6 மணிலேருந்தே பிரிஞ்சி இருக்கும். அது நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் தினமுலாம் பிள்ளைங்களும் அது எப்போயாவது ஒரு டைம் வாங்கி கொடுப்பேன். மோஸ்ட்லி ஒரு சாப்பாடு செஞ்சு ஒரு காய் பொரியல் பண்ணி ஸ்நாக்ஸு வீட்டில் கிழங்கு, சுண்டல் இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்து விட்ருவேன். நானாக செய்கிறது தான். அதுவும் முடியாத சுச்சுவேஷனுக்கு தான் ஸ்நாக்ஸ்லாம் கடையில் வாங்கி கொடுத்து விடுவேன். அதுட்ட ஊர்லேருந்து யாராவது வந்தாங்கன்னா, எங்கள் மாமியார் யாராவது வந்தாங்கன்னா, அவங்க கொடுத்தாங்கன்னா, அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அதை வச்சு கொடுத்து விடுவேன் பிள்ளைங்களுக்கு. அப்படிதான் பண்ணி விட்டுருவேன். இன்னைக்கு போயிட்டு பிரிஞ்சி வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம், பிரிஞ்சி சாப்பிடணும் போல் இருக்குது. என்ன தான் நம்ம செஞ்சாலும் அது வந்துட்டு அவங்க செய்கிற டேஸ்ட்டு ஒரு சில இதுலாம் இருக்கும்ல, பாய் வீட்டு பிரிஞ்சி இது. சரி, அதனால் இதை போய் சாப்பிட்டு பார்க்கலாம், வாங்கிட்டு வரலாம், சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட் வந்துடுச்சு. படுத்துட்டு இருந்தேன், பிள்ளைங்களாம் அனுப்பிட்டு கம்முன்ட்டு சரி வாங்கிக்கிட்டு வந்து சாப்பிட்லான்ட்டு போனேன். போகும்போது பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரு ஹிந்திக்கார அம்மா, மூணு பிள்ளை அதுக்கு, மூணு பிள்ளைய ரெண்டு பிள்ளை வந்துட்டு என் பிள்ளை ஸ்டேஜில் இருக்குது. என் பிள்ளைக்கு ஸ்டேஜுக்கு கம்மியாகவும் இருக்கும், என் பிள்ளை ஸ்டேஜில் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ரோட்டில் பிச்சை எடுக்குது. இன்னொரு பிள்ளை கை குழந்தை, அதை மடியில் வச்சுக்கிட்டு இது மோளத்தை அடிச்சுக்கிட்டு அதுங்களை போய் பிச்சை எடுக்க சொல்லுது. அது ரெண்டும் ஒரு ஒரு தட்டு வச்சுக்கிட்டு ஸ்கூல் போகிற வயசில் ரெண்டும் ஒரு ஒரு தட்டு வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, பிள்ளைய பெற்றுக்கிறீங்கன்னா அதை கஷ்டப்பட்டு காப்பாற்றுங்க, புரியுதா? இல்லைன்னா பெற்றுக்காதீங்க. நம்ம எதுக்கு பெற்றுக்கிட்டோம், கடவுள் எதுக்கு கொடுத்தாலும். நிறைய பேர் பணக்காரெல்லாம் குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? பிள்ளையோட அருமை தெரியாமல் இருக்கிறீங்க நீங்கள். ஒரு சிலவங்களுக்கு சொல்கிறேன் இது, அவங்கெல்லாம் வந்துட்டு பிள்ளையோட அருமையே தெரியல பாருங்க அவங்களுக்கு. ரெண்டு பிள்ளையும் பிச்சை எடுக்க ரோட்டில் விட்டுட்டு அந்த அம்மா உட்காந்துருக்குது. ஏன் போய் கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்டா என்ன அதுக்கு? கை கால் நல்லா தானே இருக்குது, கடவுள் நல்லா தானே கொடுத்துருக்கான். இப்போ வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு தமிழ் ஆளுக்கெல்லாம் வந்துட்டு யாருமே வந்துட்டு வேலை தர்றதே இல்லை சென்னை பொறுத்த வரைக்கும்.
ஃபுல்லாக வந்துட்டு ஹிந்திக்காரங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அம்மா ஏதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போயிட்டு நான் இந்த மாதிரி பிள்ளைய வச்சுருக்கேன், நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் யார் வேணாலும் வேலை தராங்க. இப்போ முக்கால்வாசி வந்துட்டு நம்மளாம் சரியாக நின்று வேலை செய்யறதில்ல, படிக்கிறதில்லன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு ஹிந்திக்காரங்களுக்கு தான் வேலை கொடுக்குறாங்களே. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி விட்டு கூட யாராவது ஒருத்தவங்க படிக்க கூட வைப்பாங்க. இப்போல்லாம் வந்துட்டு ஒரு சிலவங்க வந்து படிக்க கூட வைக்கிறாங்க, காசு இருக்கிறவங்க நான் வச்சு படிக்க வைக்கிறேன் பிள்ளைங்களான்ட்டு. அந்த மாதிரி வச்சு பார்த்துக்காம இது ரோட்டில் வச்சுட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குது. எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னடா இது நம்ம பிள்ளை வீடுல இது ரெண்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அனுப்புதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பையன் பார்க்குறேன், அவன் வந்துட்டு மெக்கானிக் ஷெட்டில் வேலை செய்கிறான். முன்னாள் தினமும் பார்ப்பான் நடந்து போகும்போது வரும்போது. இன்னும் ஒரு நிமிஷம் பாலை பண்ணிட்டு வந்துடுறேன், பால் காஞ்சிட்ருக்கு. மெக்கானிக் ஷெட்டில் வேலை செஞ்சிட்ருக்கான். இவனை நான் தினமும் வாட்ச் பண்ணுவேன், என்ன இவன் தினமும் மெக்கானிக் ஷெட்லேயே இருக்கான், ஸ்கூல் போக மாட்டானா, இவங்க அம்மா அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான். அப்புறம் பார்த்தாக்கா ஒரு நாள் கடைக்கு வந்தான், நானும் கடைக்கு போகிறேன். ஏய் உங்கள் அம்மா அப்பாலாம் எங்கடா, நீ ஸ்கூல் போக மாட்டியா, என்னடா மெக்கானிக் ஷெட்டில் இருக்கிற அப்படி சொல்லி கேட்குறேன். அவங்க அம்மா அப்பாலாம் ஊரில் இருக்காங்களாம். இந்திக்கார பையன் அவன். அவங்க அம்மா அப்பா ஊரில் விட்டு இந்த பையன் வந்து தினமும் மெக்கானிக் ஷெட்டில் வந்து கஷ்டப்படுது. அவனே என் பையனுக்கு 8 வயசு, அவனுக்குன்னா ஒரு 10 வயசு இருக்கும். அந்த மாதிரி வேலை செய்கிறான். தினமும் பார்ப்பேன் நான், நல்லா வேலை செய்வான். ஒரு சின்ன குழந்தை பாருங்க, பெற்றவங்கெல்லாம் விட்டுட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு பிள்ளைய விட்டு சம்பாரிச்சு குழந்தைங்கள வச்சு சம்பாரிச்சு அவங்க சாப்பிடணுமா, அப்படியேப்பட்ட அவசியம் இருக்கா? ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. வேலை இத்தனைக்கும் தமிழ் ஆள், நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் அவங்களுக்கு தான் நல்லா வேலை தராங்க. அவங்களாம் வந்துட்டு பெற்றவங்க வந்து கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய காப்பாற்றலாம்ல, படிக்க வைக்கலாம்ல, ஏன் அந்த மைண்ட் செட்டு வரவே மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காவும் இருக்காங்க, ஹிந்திக்கார அக்கா. அவங்களும் வந்துட்டு வெளியே இருந்து வந்தவங்க தான். அவங்க வந்துட்டு அவங்க பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, கிட்டத்தட்ட ஒரு 6 லட்ச ரூபா என்னவோ செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணி அவங்க பிள்ளைய அவங்க காப்பாற்றுறாங்க. ஒரு சிலவங்க இப்படி ஏன் மோசமாக பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் எனக்கு ஹிந்தி தெரிஞ்சதுன்னு வச்சுக்கிங்களேன், நல்லா திட்டிடுவேன், ஏன் இப்படிலாம் பண்ணுற, பிள்ளைய வச்சு சம்பாதிக்கணுமா, போய் கஷ்டப்படு, போய் சம்பாரி அப்படின்னு சொல்லி இது பண்ணுவேன். என்னதான் இருந்தாலும் பிச்சை எடுக்கிறது ஒரு வேலையா அதெல்லாம்?
முடியாதவங்க பிச்சை எடுக்கலாங்க, பார்த்துக்க முடியாதவங்க, கை கால் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் போய் பிச்சை எடுக்கலாங்க. ஓரளவுக்கு நியாயம் இருக்குது. எல்லாம் நல்லா ட்ரெஸ் நல்லா பண்ணுறாங்க, குழந்தைய பெற்றுக்கிறாங்க, கை கால் நல்லா இருக்குது. இதை விட என்னங்க கடவுள் கொடுக்கணும் நம்மளுக்கு? உடம்புல எந்த நோயும் இல்லை. ஒரு பெரிய இதுவே என்ன தெரியுங்களா, கடவுள் நம்மளுக்கு வந்துட்டு எந்த ஒரு நோயும் இல்லாமல் வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு பெரிய விஷயமே. கை கால் நல்லா இருந்து நோய் நொடி இல்லாமல் வச்சுருக்கான் பார்த்தீங்களா. நம்மளை விட பணக்காரி யாருமே கிடையாது, புரியுதுங்களா? அப்படி இருந்தால் பணம் காசு எப்படி வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம். கை கால் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். கடவுள் இது ரெண்டுத்தையும் மட்டும் நம்மளுக்கு நல்லா கொடுக்கணும். என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் பண்ணுறீங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், பார்க்காமலாம் இல்லை. எனக்கு அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு சிலவங்க நல்லா கமெண்ட் பண்ணுறீங்க, பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு சிலவங்க வந்துட்டு கொஞ்சம் இதுவாக கமெண்ட் பண்ணுறாங்க, ஏன்னு தெரியல. ஏன்னா வந்துட்டு நம்ம தப்பாக வீடியோ போட்டு வேறு எதனா வீடியோ போட்டால் பரவாயில்ல, நம்ம நார்மலாக தான் போடுறேன். இத்தனைக்கு வீட்டுக்குள்ளே இருந்து பேசி தான் போடுறேன் நான் வீடியோ. அதுக்கே ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு வேறு மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி லைவ் போடுறவங்களாம் பார்த்துருக்கேன், லைவ் போடுறவங்களுக்கும் அந்த மாதிரி தான் வருது. ஆனால் அவ்வளோ ரொம்ப பேடாலாம் எனக்கு வர, சும்மா இதுவாக அப்படியே மெசேஜ் பண்ணி பார்ப்போம் உங்களுக்குன்ற மாதிரி போட்டிருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் வீடியோஸை பாருங்கள் தொடர்ந்து. இதுக்கப்புறம் நான் போயிட்டு வெளியே போய் நின்று வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா நான் வீடியோ போட்டுருவேன், வெளியே போய் நின்று வீடியோ போடலாம், பெரிய விஷயம் இல்லை. ரோட்டில் எல்லாரும் எதுக்கு நான் தனியாக பேசிக்கிட்டு போகிறேன்ல, எல்லாரும் என்னையே தான் பார்க்குறாங்க. அப்போது ஃபோனை வச்சுட்டு இது என்ன அப்படியே இது பேசிக்கிட்டே போகுது ரோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான் வெளியே போய் வீடியோ போடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளே இருந்து வீடியோ போடுறது வந்துட்டு நம்ம மட்டும்தான் இருக்க போகிறோம், நம்ம பிள்ளைங்க இருக்க போகுது, அதனால் எதுவும் பிரச்சனை கிடையாது. என் பேர் என்னன்னு கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி என் பேர் வந்துட்டு ஒரு சிலவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதில் என் பேர் இருக்குது. அதில் போய் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் என் பேர் என்னன்னு. ஓகேவா? பாய், அடுத்த வீடியோ பார்ப்போம்.